இல்லையாம்மா?
அப்பாவா? யார் அப்பா? அவர் எனக்கு தாத்தா தான் வேணும்னா தாத்தா.
ஆ ஆமாத்தா.
சரி, அவனை ஓத்தாங்க நீ இருக்கட்டும். ஹலோ, அப்புறம் பெட்டுங்க நல்லா இருக்கீங்களா? அப்புறம் உங்க நாலு பேருக்கு வணக்கம். நாலு பேர் நல்லா இருக்கீங்களா? அப்புறம் ஆசோட மச்சான் நல்லா இருக்கீங்களா? எப்பவுமே நான் வந்து உங்களை அண்ணன் தான் சொல்லுவேன். ஏய், சும்மா இருக்கா, நீ உசு பேத்திக்கிறியா? அப்புறம் அண்ணே உனக்கும் வணக்கம். அப்புறம் தாத்தா
சார்பு வாங்கி பெட்டி சார்பு.
நல்லா இருக்கீங்களா தாத்தா? நாங்க நல்லா கொடுப்போம்ல. என்ன என்னண்ணே என்ன மச்சான்?
ஆ வாமா.
எனக்கு அடிக்கடிக்கு சொல்லுங்க, வாயில அண்ணன் மறந்து போயிடுது.
ஹலோ ஹலோ.
என்னன்னு
நீங்க என்ன குறைச்சிட்டு போட்டியா?
அங்க பாத்தியா? அப்புறம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு வணக்கம். ஆமா, அப்புறம் நீங்களும் எப்படி பாக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இடியாப்பம் இடியாப்பம்.
நான் சொல்ல வேண்டியது ஆளுக்கு ஆளுக்கு சொல்லி உட்கார்ந்துருக்கேன். என்னன்னு கேட்கிறேன். இப்படி இப்படி ஆளுக்கு ஆளுக்கு இப்படி எதிரியா பாக்குறது பாக்குறது என்ன இப்படி இடியாப்பம்?
ஏய்
அப்ப உங்களுக்கு வணக்கங்க. நீங்க தாங்க நாங்க இல்ல வந்தாம போட்டாம போயிட்டாங்க, பிடிக்க போவோம்.
சல்லு சல்லு போமா.
மச்சான் போமா, நமக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாது. தொண்டையில கிஸ் கிஸ்.
ஆ
அதுல இப்படி வந்தவ போட்டா போயிட்டு பிடிக்க போவோம். ஏமாமா எதுல விடணும்?
அப்படியே இருக்கட்டும்.
நல்ல வேலை. கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டு
கண்ணி மட்டும் நேரத்தில காதல் கொண்டு
கண்ணு கிளி கையில தான் கடிச்சு நிற்கிறடி. ஓஞ்சி போனே நடி உன்னை உருசே பார்த்ததில்ல, காஞ்சி போனே நடி உன்னை காணாதே பொழுதில்லை.
கண்ணி மட்டும் நேரத்தில காதல் கொண்டு.
வரநீடி கூடுகாயா பார்க்காத பொண்ணு இல்ல, வரக்கூட நான் கிடைச்சா இந்த மீன் யாரு? அது சிரிக்கும் சிங்காரி உன் பெரும் பாட்டு உன் கட்டத்தை அந்த நிலப்புள்ள கையை
கண்ணி நேரத்தில காதல் கொண்டேனடியே.
வளவளக்கு பாறையில இது பக்கம் அழகானது வட்டம் போட்டு வச்சிருக்கும் ஒரு இடம் கண்ணானது. புள்ளி நான் பாட இதுவும் மெய்யானது. எண்ணமெல்லாம் உனக்காக எனக்குள்ள போட்டு நான் திருடி பழக்கமில்லை, ஆனா திருடனானேனடி.
கண்ணி நேரத்தில காதல் கொண்டேனடியே. கண்ணி நேரத்தில காதல் கொண்டேனடியே. என்ன மேலம் அடிட தாளம் இப்ப கச்சேரி ஆரம்பம். என்ன மைதலியே என்னடி நீ காதலியே, ஒரு தருண தானாதே, ஒரு தருண தானாதே. எனது ராக்கம்மா பல்லாக்கு நெருப்பு என்னது கொழுக்குதடி. கண்ணாடி குட்டி மாணிக்க சிறப்பு மச்சான இழுக்குதடி.
இதுக்கெல்லாம் நொட்டு நொட்டு நொட்டுன்னு வாசிப்பேன் நல்லா.
என்ன பண்ணுது? என்னது?
அண்ணே
டேய் என்னடா சொல்லு சின்ன என்னடா சொல்லுது?
இதுக்கு மட்டும் நொட்டு நொட்டுன்னு வாசிக்கிறியான்.
என்னடா
நல்லா நல்லா நக்கிறீங்களாவா?
அது என்னடா ஆளு சொல்றா?
அது என்னடாவா என்ன அது இது அடி உழுது போடுவாமா.
என்னம்மா உனக்கு பிரச்சனை?
இப்ப நான் என்ன பண்ண, நீங்க இப்படி டென்ஷன் ஆகுறீங்க?
நான் எதுக்கு தான் டென்ஷன்? நான் என்னைக்குமே டென்ஷன் ஆகல இந்த மேடையில. நீங்க தான் டென்ஷன், பிரஷர், பிபி எல்லாம் வரக்கூடாது.
ஐயோ பாரு தாத்தா, மச்சான் நான் வந்து உங்ககிட்ட வரலாறு இருக்கேன்.
ஆ ரெடி, நான் ரெடிமா.
ரொம்ப அவசரப்படுறீங்க, தப்பா நினைக்காதீங்க. உங்ககிட்ட
தப்பா ஏமா நான் தப்பு வைக்கும் போது எதுக்கு தப்பு?
இல்லைங்க, உங்ககிட்ட ஆடி வர்றவான்னு கேட்டேன்.
ஆடி இன்னைக்கு ஆடி பெருக்குதேன்.
ஆடி வாங்க. ஆமா, ஆடி பிறகு முடிஞ்சு வச்சுடா
ஓ
இந்த ஆடி மாசம் தான் நடந்துகிட்டு இருக்கு.
எப்ப ஆடி ஆடி மாசம் நடந்துகிட்டு இருக்கு.
சரி, நான் வந்து உங்ககிட்ட ஆடி நாளே ஆட்டம் உங்ககிட்ட ஆடி இல்லாம இருக்கேன்.
ஆ வாங்க,
வாமா வாமா.
ரொம்ப அவசரப்படுறீங்களே, ஏன் இப்படி?
மலைக்கு அப்படி இழுக்குது.
ரொம்ப இருக்க கூடாது தாத்தா, தொண்டையில இருக்குதாங்க அவருக்கு.
ஆ அப்படி சொல்லு, அப்படி சொல்லு.
பாவத்தை நான் வந்து எங்க தாத்தாவை கேட்டுதான் வரணும் இங்க.
டேய் மாமா சொல்றா.
டே மாமாவா?
என்னடா அப்ப மாமாவாயிருச்சப்ப
அது உனக்கு மட்டுமா மாமா?
ஊருக்கே வரத மாமாங்கிறியா?
எனக்கு அவர்தான் மாமா. டேய் மாமா சொல்றா. மாமா தான் எனக்கு. சொல்றா.
மாமா ஒரு நூறு ரூபாய்
என்ன ஆளுக்காக எங்க தாத்தா மாமா இருக்கீங்க? என்ன
நீ என்னம்மா சொன்ன?
வர வரும்போது சித்தப்பாவா இருந்தாரு, அப்புறம் தாத்தாவா மாறினாரு, இப்ப மாமாவா மாறிட்டாரு.
காலையில என்ன ஆக போறாரு
கா காலையில
அவர்? எனக்கு மட்டும்தான் மாமா. அடி ஒழுத்து போடுவேன்.
அடி வெளுத்து
அது நாத்தனார் அடி ஒழுத்தே புரிய பாத்துக்காமா, ஒழுக்கமா இருக்கும். அது அதனால பிள்ளைங்க அடுத்த மாமா தொண்டையில வலிக்குது மச்சான்.
தொண்டை வலிக்குதா? அதுக்கு
மருந்து மாமா
ஏமா தொண்டை தொண்டை வலிக்குதுன்னா ஒரு மருந்து ஒண்ணு வச்சிருக்கேன். லட்ச லட்சுமண டீ டீப் மருந்து.
அத போட்ட
அத நீங்க சாப்பிட்டேன்னு வச்சுங்க, இந்த வருஷம் பூராமே உங்களுக்கு வலிக்காது.
ஒரு சொட்டு
வச்சுக்காம உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள
வச்சுக்கமா கொஞ்சம் மட்டும் நெஞ்சு போல சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. வச்சுக்கமா கொஞ்சம் மட்டும் நெஞ்சு போல சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
கருமத்தாதி கொடி வருவா போல பொண்ணு
செங்கரும்பு சாறு கொண்டே வரவா, சித்தரும்பு போல உற வரவா. ஏமா என்ன அங்கிட்டே நின்றுக்கிட்டு என்ன? இரு இரு, இது இதே இருமா, இது சரி வராது, ஒழுங்கா கிட்டவா. செங்கரும்பு தாறு கொண்டே வரவா, சித்தரும்பு போல உற வரவா. ஏய்
ஏய்
கிட்ட வர, கிட்ட கிட்ட வர சொல்லியா இல்லையா? எட்டத்துல அங்க நின்று ஆடுற என்ன அர்த்தம்? செங்கரும்பு சாறு கொண்டே வரவா, சித்தரும்பு போல உற வரவா.
ஏய், என்னப்பா டக்கு டக்கு இது என்ன
என்னவா வாசிக்க வாசிக்க தானே போட்டிருக்காங்க. இதெல்லாம் இந்த பக்கத்துல வந்து ஆடினா என்னையா? அந்த கொண்டாட என்ன சரவையா இருக்கு, என்ன பூக்குழியா போட்டிருக்காங்க?
புயல கிடக்குறாங்க? சாமி
ஆடி வாடா, ஒழுங்கா பக்கத்துல ஆடி வரணும்.
சாமி வச்சுக்கிறேன்
இப்ப கூட சும்மா
ஏ செங்கரும்பு போல உற வரவா. ஏய் கலைமூர்த்தி, என்னையா கொடுத்து வந்திருக்க டான்ஸ்? ஏ கிட்டத்துல இருந்த ஆள சொல்ல எட்டத்துல எட்டத்துல உன்னைய போட்டா சொன்ன வரும்யா.
அவனை அடிக்கிறமே.
அவ அம்மாட்ட சொல்லி கொடுத்துட்டியா கிட்ட போக கூடாதுன்னு? ஓட்டுறவங்களுக்கு முட்டை தெரிச்சு போக உனக்கு. செங்கரும்பு சாறு கொண்டே வரவா, சித்தரும்பு போல உற வரவா. ஆஹா, இன்னும் இது என்னம்மா இது?
உனக்கு இது வந்து அப்புறம் ஆடை நொறுக்கே விடுவேன்.
ஆடுற சொல்றா.
ஏய் நீ சொல்றியா சொல்லலையா? உனக்கு காலைல காசு கிடைக்காது பாத்துக்க.
நீங்க எடுங்க குங்கு
கலைமூர்த்தினே, இந்த தாளக்கார காசு கொடுக்காத, ஓப்பி அடிக்கிறாப்புல சொல்லி. ஏன்னா அப்புறம் என்ன டான்ஸ் பண்ணி சொல் யாரு திரும்பிருக்காங்க? செங்கரும்பு சாறு கொண்டே வரவா, சித்தரும்பு போல உற வரவா.
போடா, அங்க அங்கே வதக்க வதக்க நீ அடிச்சிட்டு கிடக்க.
ஒன்னே ஒன்னே போட
கிட்டத்துல வர சொல்றான்.
இங்க பக்கத்துல வாமா.
போடா.
இது பார்த்தா பெரிய விஷயம்.
ஏய், இதுக்கு வந்து ஒரு உன்னை ஆடுறதுக்கு எங்க பக்கத்துல போட்டிருக்காங்க.
இந்த வயரை இங்கிட்டு தள்ளி விடுமா, அங்கிட்டு தள்ளுமா தள்ளுமா.
காசு அடிக்கும்.
ஆ, அப்படி இப்படி.
அப்படி அப்படி கிட்டத்துல அப்படி கிட்டத்துல வரணும்ல.
ஏ மண்டை, கைய பிடிக்கிறேன்.
ஆ ஏ சங்கரு முத்தாரே.
நல்லா இருக்கீங்களா மாமா? சாப்பிட்டீங்களா?
நல்லா இருக்கேன்.
நாளைக்கு எந்த ஊர் போறீங்க?
நாளைக்கு கோயம்புத்தூர்ல கூப்பிட்டாங்க. அடுத்து மன்னார்குடியில கேட்டாங்க.
நீ தெரிஞ்ச உங்க பேசிட்டு போங்க. நாடகம் பேசுறாங்க.
ஆமா, அவர் யூடியூப்ல ஏங்க எங்கிட்ட ஆடுனீங்க, எங்கிட்ட வந்து டோல் கேட் போட்டாங்க.
என்னங்க
என்னால எங்கால இறங்கி ஆடி வர முடியாது. இதுக்காண்டி நாங்க பெருசான ஒரு ஆளை இறக்கிருக்கோங்க.
யார் அது?
நாங்க வந்து இங்க டோல் கேட் போட்டாங்க. என் தம்பி, அருமை தம்பி பழனிசாமி அவர்கள்.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, பேரா பேரா கொஞ்சம் தடியே. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, பேரா. ஏய் என்னம்மா தொண்டை வலிக்கு நான் கத்திட்டு கிடக்க, நீ பாட்டுக்கு நின்றுக்கிட்டே இருக்க.
தாத்தா கிட்ட போற இங்க வந்து நில்லு.
அவன் அடிக்கணும்னே.
அப்ப இவன் இவன்ட்ட போறது இல்லையா, பாவம் இல்லையா அவன்?
தங்கச்சி என்னட்ட கூட வர வேணாம்.
ஆமா, தங்கச்சின்னு சொல்லிக்கிட்டாதான் வெளியில தெரியாதா?
அண்ணே சுரேசனே, மொத்தத்துக்கு தாத்தா தாத்தா தான் கேட்டா. நீ சொல்ற மாதிரி தாத்தா தாத்தா.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, பேரா பேரா கொஞ்சம் தடியரு. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, பேரா பேரா கொஞ்சம் தடியரு.
இங்கே ஆடுவானா, அங்கே அடிக்கிட்டு இருக்க.
தாத்தா கிட்ட போறது.
தாத்தா அவதான் பேத்திய நல்லா இருக்கா பாப்போம்.
அவன் மண்டை நரைக்க நரைக்கத்தான் விரைக்குதான்.
சும்மா ஆடு,
சும்மா ஆடுமா, பயப்படாதம்மா, ஒண்ணும் செய்ய மாட்டான். தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, பேரா பேரா கொஞ்சம் தடியரு.
எப்படா தம்பி? அது அவர் பெரிய ஒரு ஆளு, கை கை தட்டுங்க ஜோரா. கை தட்டுங்க தம்பி.
அந்த இவர் இவர் ஆடினதை மட்டும் எனக்கு காலையில அனுப்பிச்சு விட்டுரு.
ஆ.
சங்கத்துல காட்டல, சங்கத்துல இந்த இவர் இவர் ஆடினதை மட்டும் எனக்கு போட்டு விட்டுரு.
ஏய், வேஸ்ட்.
ஐயோ, இதுல போட்டு விட்டுரு வாட்ஸ்அப்ல.
இந்த
ஏய், என்ன இந்த பிள்ளைய விட்டுவிட்டு அவ அம்மாட்ட போய் குத்துற.
இந்த வேலையில பாக்குற நீ விளம்பரம் ஆள போட்டிருக்கல. நீங்க கூப்பிட்டு இன்னைக்கு வேலையை வாங்கிருமா?